இன்றைக்கும் கூட நம்ம ஆலயத்துக்குள் வந்ததும் எந்த விக்கிரகமும் இங்கே இல்லை. ஆமே. அந்த சிலுவை கூட ஒரு அந்த ஆர்டிஸ்ட் அவனே போட்டு போனான். நான் சிலுவை கூட வைக்கிறதை நான் விரும்ப மாட்டேன் பர்சனலாக. ஆனால் அது உலகம் ஃபுல்லாக அங்கங்கே ஒரு கோபுரம் சிலுவைன்றது ஒரு கிறிஸ்தவ ஆலயத்துக்கு அடையாளமாக இருக்குது. அது அல்ல. எந்த விக்கிரகமும் இல்லாமல், எந்த சித்திரம் படம் இல்லாமல் ஒரு ஓப்பன் ஹால், அங்கே வேதம் தான் பிரதானமாக இருக்கும். 138ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கலாம். என்னெல்லாம் பிரஸ்தாபங்கள் இருக்கு கடவுளுக்கு? காலையில் உதிக்கிற சூரியன் ஒரு மகிமை, அப்படி கம்பீரமாக பெய்யுது. இப்போ வயநாட்டில் பெய்த மழை ஒரு இரவில் 55 சென்டிமீட்டர் அந்த ஊர் தாங்குமா? அது வானம் பிச்சுக்கிட்டு கொட்டுச்சான். அந்த ஸ்லாங்லாம் அவங்க பேசுகிற அந்த சயின்டிஸ்ட்டுங்க, அவங்க அண்ணாமலை பல்கலைக்கழக சயின்டிஸ்ட், அவர் விஞ்ஞானி, வானியல் விஞ்ஞானி, அவர் பேசுகிறார். ஊற்றுக்கண்கள் திறந்ததுன்னு சொல்கிறார். அப்போ எனக்கு என்ன ஞாபகம் வரும்? நோவா காலத்து வெள்ளம் ஞாபகம் வருமா? ஊற்றுக்கண்கள்லாம் ஓப்பன் ஆயிடுச்சுன்றார். இந்த தண்ணீர் போய் கொட்டின வேகத்தில் ஒவ்வொன்றும் 40 அடி மண்ணா. எவ்வளோ அடி மண்? கீழே ஃபுல்லாக பாறை குன்றுகள், கல் மேலே அடுக்கி வச்சது போல் லேயர் லேயராக மண். அந்த மண் 40 அடி இருக்குமா. 40 அடி மண்ணும் தண்ணி பெய்ய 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 ஊறி ஊறி அந்த அடித்தளம் வலுவிழந்து கட்டு விட்டு, ஏன்னா மரங்கள்லாம் அதை வெட்டி போட்டானுங்க, ரோடுகள் போடுறது, வீடு கட்ட அதுன்ட்டு அதனுடைய ஒன்னோட ஒன்று லிங்கை கட் பண்ணி விட்டாங்க. அதனாலே அந்த வயநாட்டில் நடந்த கொடூரம் அதே நீலகிரி, ஊட்டி எல்லாத்துக்கும் இருக்குதான், அந்த மாதிரி த்ரெட்டு இருக்குதான். அந்த மேக கூட்டங்கள் அப்படி நகர்ந்து இந்த பக்கம் வந்ததுன்னா நீலகிரி அடி வாங்கியிருக்குமா இன்னைக்கு இந்த தரமே. அப்போ இந்த மழை ஏன் வந்துன்னா அதிகமான கார்பன் டை ஆக்சைடை ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம வானத்தை நோக்கி அனுப்பிச்சிட்ருக்குறோம். அது என்ன பண்ணுது? மழை அந்த மேகத்தின் கனத்தை அதால் தாங்க முடியல, அதால் ட்ராவல் பண்ண முடியாமல் கிழிஞ்சு கொட்டிடுது. ஒரு வாயில் புடவையில் தண்ணி எவ்வளோ தண்ணி எடுத்துன்னு போக முடியும் நம்ம? ஒரு வாயில் புடவையில் எவ்வளோதான் திக்கான காட்டன் புடவை கூட வச்சுக்கோங்க, நாலா மணிலும் பிடிச்சி கட்டி வைக்கிறீங்க, மேலே மழை பெய்து தண்ணி அப்படி கும்பலாக இருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த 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 சேலையை துணியே கிழிஞ்சு டமால்னு கொட்டிடும். அதே போல தான் மேக கூட்டங்கள். மேகத்தை அவர் சொல்கிறாரு, யோபுல சொல்கிறாரு, நீ நீர்த்துளி அணுவை போல ஏற பண்ணி அதை மேகங்களால் நீ கட்டி வைக்கிறீன்றார். அந்த கட்டி வச்ச அந்த தண்ணி தான் கிழிஞ்சு கொட்டிடுச்சு. கட்டி வைக்கிறாராம். என்ன அழகா 26 யோபு 8ஆம் வசனம் அழகாக இருக்கும். நீங்களாம் படிங்க. சின்ன பிள்ளைங்களாம் ஸ்கூல் படிக்கிற பாடத்துக்கு முன்னே பைபிளை படித்தேன் நான்லாம், அதில் தான் இன்றைக்கி கொஞ்சம் உருப்பட்டுருக்கேன். 26:8 என்ன சொல்லுது?
தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களிலே, டைட் கிளவுடு, டார்க் கிளவுடு. சில சமயம் மழைக்காலங்களில் பார்த்தா பாதையே தெரியாதபடி ஃபுல்லாக கவர் பண்ணிருக்கும் மேகக்கூட்டங்க, அவ்வளோ தண்ணீர். சொல்றாரு, கார் மேகங்களில் அவற்றை கட்டி வைத்திருக்கிறீர்.
அதன் பாரத்தினால் மேகம் கிழிகிறதில்லை.
<laughs> கிழிஞ்சிருச்சு. கிழிக்கிறது இல்லைன்னு சொன்னல, கிழிந்தது. வயநாட்டில் கிழிஞ்சது. அப்போ எவ்வளோ பயம் இருக்கணும்ல. அப்போ இப்படி இந்த தீர்மானத்தை கடவுள் மீறுவாரா? கட்டி வைக்கிறேன், கட்டி வைக்கிறவர் என்று சொல்லப்பட்ட வேதத்தின் அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டு இன்னைக்கு மாறுது என்று சொன்னால், கட்டி வைத்திருக்கிறார் என்கிற எண்ணம் இல்லாததுனால, அவர்தான் இதையெல்லாம் செய்கிறார் என்ற எண்ணம் இல்லாத பொழுது அவர் தம் கட்டுப்பாட்டை விலக்கி கொள்ளுகிறார். அது கிழிஞ்சின்னு கொட்டுது. அவர் கையில் இருக்கிற வரைக்கும் அது அழகாக ஓடும். அவர் கை எடுத்துட்டாருன்னா அவர் கூப்பிடுகிற காக்க குஞ்சுகளுக்கும் உணவளிக்கிற தேவன் அவர் கைகளை திறக்கும்போது அவைகள் வாங்கி கொள்ளும்.
Video video.
அவர் கைகளை மூடிவிட்டால் அவைகள் மாண்டு தன் மண்ணுக்கு திரும்பும் என்று 104ஆம் சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். நீர் கொடுத்தால் அவைகள் வாங்கி கொள்ளுவார்கள். எப்படா தருவீங்களோன்னு 104ஆம் சங்கீதம் 27ஆம் வசனம் இதெல்லாம் படிங்க. நல்ல சயின்டிஃபிக்காகவும் இருக்கும், நல்ல கடவுளை புகழ்வதாகவும் இருக்கும். நம்மை சுற்றிலும் இயற்கை எப்படி இயங்குகிறது என்பதையும் கூட இந்த வேத பகுதிகள் நமக்கு பிள்ளைகளுக்கு, நியூ ரீடர்ஸ்க்கு அது உற்சாகமாக இருக்கும்.
ஓ
104ஆம் சங்கீதம்லாம் இப்படிலாமா செய்கிறார் கடவுள், இவ்வளோ விஷயம் இருக்கா அதில் அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. 104:27 என்ன சொல்லுது?
ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உமது
எல்லா ஜீவன்களும், எதை கடலில் திமிங்கலத்தை சொல்றார். ஒரே ஒரு திமிங்கலத்தை நீங்கள் சோறு போட்டு வளர்க்க முடியுமா? ஒரு யானையை வளர்க்கறதுக்கு முடியுமா உங்களால்? ஒரே ஒரு யானையை வளர்க்க முடியுமா? ஒரு திமிங்கலத்துக்கு ஒரு நாள் சோறு போட முடியும். ஒரே ஒரு நாள் போட்டால் போதும். நீங்கள் ஒரு மாதம் உழைச்சாலும் அந்த திமிங்கலத்துக்கு ஒரு நாள் தான் நீங்கள் சோறு போட முடியும். அதுக்கு என்ன வடிச்சு கொட்டுவீங்க? எவ்வளோ எத்தனை பானை வடிச்சு கொட்டுவீங்க அதுங்களுக்கு? ஆனால் திமிங்களுக்கெல்லாம் அவர் சாப்பாடு கொடுக்குறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, சின்ன சின்ன காக்கை குஞ்சுகளுக்கும் நீ தான் உணவு அளிக்கிறீர் சொல்லிட்டு 28 என்ன சொல்கிறாரு? நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே நீங்கள் கொடுத்தா நாங்கள் வாங்கிக்குவோம். ஆமென். இப்படிப்பட்ட இன்டிமேசி, இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் கடவுளோடு கூட உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் என்ன சொல்லணும்? ஆண்டவரே நீங்கள் கொடுத்தா நாங்கள் வாங்கிக்க போகிறோம், கொடுத்தா நாங்கள் வாங்கிக்க. நீங்கள் கொடுக்கல கண்ணை முடிக்கணும்னா நாங்கள் எங்கே போவோம் ஆண்டவரே, நாங்கள் எங்கே போவோம் ஆண்டவர்? அப்படி தான் கேட்கணும். அதுதான் ஜபமே.
அப்படி தான் நீங்கள் ஜெபிக்கணும். ஸ்தோத்திரம் பண்ணிட்டு உள்ளே போகலாம். வசனத்துக்குள்ளே கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். 7 மாதங்களை நடத்தின ஆண்டவர் எவ்வளோ அற்புதம் செஞ்சீங்களேப்பா, எங்களெல்லாம் கொண்டு வந்தீர் ஆண்டவரே. ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எவ்வளோ பிள்ளைகள் இன்றைக்கி சபைக்கு வரணும்னு நினச்சி கூட ஆசைப்பட்டிருப்பாங்க, ஏதோ தடை வரல. ஆனால் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். Because நம்ம மேலே அவருக்கு தனி ஒரு பாசம் இருக்குது. வார்த்தை நீ பெற்றுக்கொள். கர்த்தர் ஒவ்வொரு மாதமும் ஒரு வார்த்தையை கொடுத்து நம்மை லைனப் பண்ணுறார், அவருடைய லைனில் கொண்டு வர்றார். ஆமே. இல்லைன்னா நாம் வேறு லைனில் போய்ட்டுருப்போம் இல்லையா? அவருடைய லைனு லெங்க்த்தில் கொண்டு வந்து நம்ம அழகாக நிறுத்துக்கிறார். நல்லா ஸ்தோத்திரம் பண்ணலாமா? தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா, எங்களை கொண்டு வந்த தெய்வமே. தகப்பனே, இந்த குடும்பங்களிலே உம்முடைய ஒளி வரட்டும் ஐயா, உம்முடைய ஒளி வரட்டும்ப்பா. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று ஆண்டவரே சொன்ன வார்த்தை. தகப்பனே, உம்மை நான் அறியணும், உம்மை நான் ஆதாயமாக்கணும், உம்மோடு ஒன்றாகணும், உமக்காக ஒரு வாழ்க்கை வாழணும். என் வாழ்க்கை வெறுமையாக கூடாது, உம்முடைய நன்மைகளால் இது நிரப்பப்பட வேண்டும். என் தெய்வத்துடைய அருள் எங்கள் மேலே எப்பொழுதும் இருக்கணும். தகப்பனே, உதவி செய்யுங்க ராஜா. என் தெய்வம் எங்களெல்லாம் சேர்த்து வைத்து எங்களோடு பேசும்படி வார்த்தையை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். வார்த்தையின் ஆக்கங்கள், வார்த்தையின் ஊக்கங்கள், வார்த்தையினுடைய டெஃபினேஷன்ஸ், ரெவலேஷன்ஸ் எல்லாம் உம்மிடத்திலிருந்து வருகிறது. நீர் இதை வாசி, இதை தியானி என்று எங்களுக்கு காண்பித்து கொடுக்க உம்முடைய விரல்களை நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம். நீ வார்த்தையை வாசிக்கும் பொழுது நீ அவருடைய விரல்களை நீ வேதத்தில் பார்க்கலாம். மெனே மெனே திக்கல் உட்பாசி என்கிற வார்த்தை விரல் தோன்றி எழுதினது. நீ வெட்ட வெளியில நின்றாலும் அவருடைய விரல்கள் உனக்கு முன்பாக தோன்றும். அவர் காதுகளில் பேசுவார், உன்னோடு கூட அவர் அசரீரியாக பேசுகிற தேவன் உன் பெயரை சொல்லி அழைப்பார். ஆமென். எத்தனையோ முறை அதிகாலை வேளையில ஆண்டவர் என் பெயரை சொல்லி அழைத்திருக்கிறார். என் தாய் என் தகப்பெல்லாம் என்னை எப்படி கூப்பிடுவாங்களோ அதே போல என்னை அதிகாரமாக கூப்பிடுவா. அப்படியே நான் எழுந்து உட்காந்துருவேன். கர்த்தர் என்னோடு பேசுகிறவர். ஹல்லேலூயா. நம்புறீங்களா? உங்களோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. அவர் உன் மொழி தெரியாதவர் அல்ல, உன்னுடைய உணர்வு தெரியாத தெய்வம் அல்ல. இரவெல்லாம் நீ படுகிற பாடுகள், உன்னுடைய எல்லா ஃபீலிங்ஸும் அவருக்கு தெரியுமே. தெரியாத தெய்வம்னா நீ சொல்லலாம், இதெல்லாம் நீ வார்த்தை விளக்க முடியும். ஆனா ஒன்னே ஒன்று நீ செய்யலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம். குளிக்கும் போதும், வேலைகளை செய்யும் பொழுதும், போகும்போதும் வரும்போதும், பலவீன நேரங்களிலும் ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் செய்து உன்னுடைய மனதை நீ எளிமைப்படுத்தி லகுவாக்கி கொள்ளலாம். உலகம் பாரம் தான், போராட்டம் தான், உன்னை அழுத்தும். ஆனால் அதை விட்டு கொடுக்கக்கூடாது, அது இஷ்டத்துக்கு போகக்கூடாது. கர்த்தரோடு கூட நடக்க. ஹல்லேலூயா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஸ்தோத்திரைகள் மிகுந்த போராட்டம் மிகுந்த இந்த உலகத்திலே உன்னுடைய பிள்ளைகளை நீங்கள் நடத்தும் ராஜா. இஸ்ரவேலே, நீ கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணை கேடகம் என்று நாம மகிமைப்படட்டும். கிருபையின் கரத்தை மூடிக்கொள்ளும், ஆசீர்வதியும். தொடர்ந்து எங்களோடு பேசும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். 104ஆம் சங்கீதம் 29ஆம் வசனம்.
நீர் உமது முகத்தை மறைத்து
நீர் உமது முகத்தை, கடவுளோட முகத்தை மறைச்சிட்டன்னா எப்ப தெரியுமா? அந்தகாரங்கள் வந்தது தேசத்தின் மேல. இயேசு தேவகுமாரன் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படியே பூமி எங்கும் அந்தகாரம் வந்ததாம். கடவுள் தம்முடைய முகத்தை மறைத்து கொண்டாராம். புலம்பல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், கார்மேகத்தால் போய் மூடிக்கொண்டு என் ஜெபமே உள்ளே போகலைங்கிறார். ஜெபம் உள்ளே போக முடியாதபடி கார்மேகத்தால் மூடிக்கொண்டீரே. உம்முடைய ஜனம் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறார்கள், உம்முடைய ஜனங்கள் அடிமையாக விற்கப்பட்டிருக்கிறார்கள், எங்கள் ஆதாரங்களாம் அழிக்கப்பட்டு விட்டது என்று சேறு சகதி குழம்புலேருந்து அந்த குழந்தைய அப்படியே தோய தோய தோச்சு அப்படியே எடுக்கிறாங்க அந்த மீட்பு குழுவினர். நிறைய நமக்குன்னா நம்ம ஆளுங்கன்னா வீடியோ வைரல் பண்ணுறது, ரீல்ஸ் போடுறது, நம்மன்னா எவ்வளோ எக்ஸ்பர்ட் தெரியுமா? அங்கங்கெல்லாம் துண்டு துக்கடாலாம் எடுத்து போட்டு ரீல்ஸ் போட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு அப்படியே சோகம் மாதிரி. மனம் திரும்பதை பற்றி இல்லை, நான் வசனம் கொடுத்தேன். இப்போ ஏன் மேகம் கிழிஞ்சுதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன் வசனம். வயநாட்டில் மேகம் கிழிந்ததுன்னு அங்கே சயின்டிஸ்ட் பேசுகிறாரு. மேகம் கிழியும்னு இங்கே இருக்குது பைபிளில், யோபு 26:8 இருக்குது. ஆனால் இதை நினைத்து அவன் மனம் திரும்பியிருந்தானா மேகம் கிழிஞ்சிருக்காது. நான் செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி மனம் மாறுவேன்னு சொல்லியிருக்கார். எரேமியா 18:8 தேசத்து மீது அடிப்பேன் இடிப்பேன் அழிப்பேன் சொல்லுவது உண்மைதான். நான் சொல்லுவேன் கோபத்தில், அப்பா அப்படிதான் சொல்லுவார், அப்பா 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 அப்பான்னு. ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு பேர் ஊருக்கு ரெண்டு பேர் கெஞ்சினாங்கன்னா அந்த தெய்வம் மனம் இறங்குகிற தெய்வம். ஆமே. அவர் மனம் மாறுவேன்னு சொல்ல, மனம் மாறுவேன் என்கிற மாறாத பொய் சொல்ல மாந்தனல்ல மனம் மாற மனுஷன் அப்படின்னு தான் அவரை பற்றி தானே டெஃபினேஷன் அதான் சொல்லுது. கடவுள் எப்படிப்பட்டவராம்? அவர் பொய் சொல்ல மாட்டாராம், மனம் மாற மாட்டாராம், சொன்னதை செய்து முடிப்பாராம். ஆனா எதுல மாறுகிறார்னா தீங்கு செய்யாதபடி மாறுகிறார். ஓயாம இந்த தேசத்து மீது அழிவையே பேசி என்னத்தை சுகத்தை கண்டோம்? மனம் திரும்புதல பேசுங்க, ஆசீர்வாதத்தை பேசுங்க. ஆமே. உனது அப்போ அங்கே அவ்வளோ ரெசார்ட் இருந்துதான், அவ்வளோ சுற்றுலா பயணிகளாம். நிறைய பேர் ஆதார் அட்டை வாங்கின்னு தான் ஹோட்டலில் ரூம் போட்டிருப்பாங்க. ஆனால் ஆதார் அட்டையும் சேர்ந்து தான் காவால போயிடுச்சு, ஆத்தோட போயிடுச்சு. அப்போ இறந்த டெட் பாடி யாரது? அடையாளம் தெரியாத பிணங்கள் மோர் தென் 1800 வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் அநேக பணங்கள் அடையாளம் காணப்படல. மார்ச்சில் போய் அழுதுகிட்டே யார் என் தாத்தா, யார் என் சித்தப்பா, யார் என் மாமா, யார் என் குழந்தை அப்படி எல்லாருமே சேர்ந்து அழுறாங்க, உறவினர்கள் எல்லாருமே. இந்த பாடி செய்யன்ற மட்டும் வாஷ் பண்ணி இதுதானா 3 நாள் தாங்கும் ஒரு பாடி. எவ்வளோ நாளைக்கு தாங்கும்? எங்கே மார்ச்சரி வைப்பீங்க? எவ்வளோ கூலிங் வைப்பீங்க? எங்கே கரண்ட் இருக்குது? எங்கே டெலிகம்யூனிகேஷன் எங்கே இருக்குது? எங்கே டவர் இருக்குது? எந்த ஃபோன் வேலை செய்யுது? எங்கே இன்டர்நெட் இருக்குது?
அந்த களத்தில் இருந்தால் தான் அந்த வலி உங்களுக்கு தெரியும். இவ்வளோ பயங்கரங்களை பார்த்தோம். அதுதான் அப்பா சொல்கிறாரு, லூக்கா 13:8 13:3 நினைக்கிறாங்க சொல்கிறாரு, இதெல்லாம் பார்த்துட்டு நீ ரொம்ப யோகின்னு நினச்சிக்காத. அந்த வயநாட்டின் மக்களுக்கு அப்படிப்பட்ட சம்பவித்ததினாலே அப்படி வச்சுக்கங்க, வசனத்தை அப்படி வாசிங்க.
இதையெல்லாம்.
இவ்வளோ பேர் இறந்துட்டாங்களே, முன்ன சீலோவில கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றது, குற்றவாளிகள் அவங்களா? நீங்க ரொம்ப நீதிமான்கள். பா நீ மனம் திரும்ப நீ அதே போல கெட்டு போயிரு. எரேமியா 18:8 அழகாக சொல்லிட்டு, கொய்யவன் காலத்துக்கு போயிட்டு அவன் கையில் அந்த மண்ணு கெட்டு போனாலும் அவன் வேறு விதமாக வாசி பண்ணுவான். அதே மாதிரி நானும் செய்வேன். நீங்கள் மனம் திரும்பினீங்கன்னா நான் உங்கள் மேலே சொன்ன அழிவை நான் வர வைக்க மாட்டேன். ஆமே. மனம் திரும்பதெல்லாம் விரும்புகிறார். ஆமே.